தேர்தல் கூட்டணி குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியதுதான் அமமுகவின் நிலைப்பாடு என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடந்த அமமுக நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
திமுகவிற்கு எதிராக திமுக என்கிற இந்த தீய சக்தி ஆட்சியை, மக்கள் விரும்பாத அந்த ஆட்சியை, கூட்டணி பலத்தால வெற்றி பெற்று வருகின்ற அந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு அணி திரட்டுகின்ற பணியில ஈடுபட்டு அதில் வெற்றிகரமாக அதை நிறைவேற்றி வருகிறார். அவருடைய கருத்து தான் கூட்டணியைச் சேர்ந்த எல்லோருடைய கருத்தாக பிரதிபலிக்கும். ஏன்னா திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருக்கிறது. அதனால திரு அமித்ஷா அவர்கள் பேசுவது, அவர் சொல்கின்ற கருத்து எங்களின் கருத்தாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.